Hello friends, welcome to Namrita's family. திராட்சை செடி 2 வருஷமாக நமக்கு காய் பூ எதுவும் கொடுக்கலைங்க. இந்த வருஷம் பாருங்கள், காய் எவ்வளோ இது அழகாக விட்டுருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது சின்ன கொத்து, இங்கே பாருங்கள், இதுலேயும் காய் இருக்குது, பூக்களும் இருக்குங்க. 2-3 இடத்துல பூவும் விட்டுருக்கு. வீடியோ தான் சரியாக என்னால் ஷூட் பண்ண முடியல, காற்று பலமாக அடிச்சிட்ருக்கு. இங்கே பாருங்கள், சரியாகவே என்னால் வீடியோ கேப்சர் பண்ண முடியல. இது மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்கள், பச்சை மிளகா செடியும் நல்லா காய் விட்டுருக்குங்க. ஒரே செடி தான் இது, தானாக முளைச்சி வந்திருக்குங்க. உங்களுக்காக நான் திரும்பவும் போய் வீடியோ ஷூட் பண்ணேன். இங்கே பாருங்கள், திராட்சையோட பூக்கள் இப்படி தான் இருக்கும். இது பன்னீர் திராட்சை செடிங்க. காலையில் நேரத்துல நல்லா காற்று வீசுதுங்க. இது சிறிய நங்கை, நிலவேம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப நல்லது. இது தூதுவளை செடிங்க. ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் மூலிகை செடிகளை காட்டுறேன். இது அம்மன் பச்சரிசி. இது கற்பூரவள்ளி செடிங்க, சளிக்கு ரொம்ப மகத்துவமானது. இது துளசி, வெள்ளை துளசியும் இருக்குது, கருந்துளசியும் இருக்குது நம்மக்கிட்ட. இது வந்து பார்த்திங்கன்னா தொட்டாச்சினிங்கி. இது ரொம்ப நல்லதுங்க. காந்த சக்தி உள்ள செடி, நினைவாற்றல் அதிகமாக இருக்கும். குழந்தைங்க அடிக்கடி இதை போய் தொட்டாங்கன்னா. இது வந்து குப்பை மேனி செடிங்க, கூட்டு வைக்கலாம், பருப்பு போட்டு நல்லாயிருக்கும். இது நாயுருவி செடி, வேரோட அந்த வேர் எடுத்து பல் விளக்குனா நல்லது. இந்த கீரை பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லதுங்க, முடக்கத்தான் கீரை. கற்பூர கற்றாழையும் இருக்குதுங்க. இது கருந்துளசி. மஞ்சள் செடியும் நம்மக்கிட்ட இருக்குங்க, பொங்கலுக்காக வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய் செடி. இது வில்பத்திரி செடியா இல்லை விளாம்பழ செடியான்னு எனக்கு தெரியலிங்க. இது பப்பாளி. ஜம்பங்கி பூ செடி வச்சுருக்கோம். இது இப்படியே தான் நிற்கிது, வளர்கிற மாதிரியே தெரியல. இது டேபிள் ரோஸுங்க, நல்ல கலரு. வாடாமல்லி செடி, எனக்கு பிடிச்ச கலருங்க இது. சூப்பராக பூ எடுத்துருக்குங்க. இதில் இது வந்து மஞ்சள் கலருங்க, சாமந்தி பூ. இது வந்து ஒயிட் கலர், மஞ்சளும் ஒயிட்டும் வச்சுருக்கோம். கனகாம்பரம் பூ செடிங்க. அப்புறம் இது வேர்க்கடலை தானாக முளைச்சிருக்கு. நம்ம குப்பைலாம் போடுவோம் இல்லையா, அதுலேருந்து முளைச்சிருக்கு. இது சங்குப்பூ செடிங்க, வெள்ளை நிற சங்குப்பூ செடி. ஆவாரப்பூ செடியும் நான் வீடியோ எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், ஆவாரப்பூ ரொம்ப ரொம்ப நல்லது, எல்லா வகையிலையும் மருத்துவ குணம் உள்ளது. அடுத்து நம்ம பூலா பூவும் இருக்குங்க, அதையும் காட்டுறேன். நமக்கு பொங்கலுக்கு வீட்டுக்கு காப்பு கட்ட ரெடியாக வந்துருச்சு. இதை மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியதான். இது பாருங்கள், கருப்பு கரிசலாங்கண்ணி, எவ்வளோ.